THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. பாஜக மகளிர் அமைப்பை சேர்ந்த வானதி சீனிவாசன், நடிகை குஷ்பு, தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் தமிழகத்தில் மட்டும் பாலியல் வன்கொடுமை பற்றி கேள்வி எழுப்பும் இவர்கள் வட மாநிலத்தில் ஏன் கேள்வி எழுப்பவில்லை என தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஹசீனா சையத்தை கேள்வி எழுப்பியுள்ளனர். சென்னை பெரம்பூரில் ஒரு தனியார் பள்ளியில் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் கட்சியின் தலைவி ஹசீனா சையத் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மற்றும் வடசென்னை மேற்கு மாவட்ட மகளிர் காங்கிரஸ் சார்பில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. வடசென்னை மேற்கு மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவி ஜனேசா பர்வீன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஹசீனா சையத் கலந்து கொண்டு முகாமை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் இரத்த அழுத்தம், கண் பரிசோதனை மற்றும் பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு அவர்களுக்கு ஊட்டச்சத்தான டானிக், மருந்து, மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து ஹசீனா சையத் அவர்கள் தங்கள் பிறந்த நாளை முன்னிட்டு குழந்தைகளோடு கேக் வெட்டி அனைவரும் பகிர்ந்து கொண்டனர். இதன் ஒரு பகுதியாக குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் மகிழ காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசிய தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஹசீனா சையத், பாஜக மகளிர் அமைப்பை சேர்ந்த வானதி சீனிவாசன், நடிகை குஷ்பு, தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் தமிழகத்தில் மட்டும் பாலியல் வன்கொடுமை பற்றி கேள்வி எழுப்பும் இவர்கள் வட மாநிலத்தில் ஏன் கேள்வி எழுப்பவில்லை எனவும், பாஜகவின் மகளிர் அமைப்பில் முக்கிய பொறுப்பில் இருக்கும் வானதி சீனிவாசன் இடம் கேட்டு பாருங்கள், தமிழ்நாட்டில் வன்கொடுமை நடந்தால் போராடுகிறார்கள், மணிப்பூரில் நடைபெற்ற வன்கொடுமைக்கு ஏன் போராடவில்லை? வானதி சீனிவாசன் ஆகட்டும், குஷ்பு ஆகட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும் தமிழ்நாட்டில் நியாயம் கேட்கிறார்கள் என்றால் நாங்கள் வரவேற்கிறோம். வட மாநிலங்களில் வன்கொடுமைக்கு ஏன் மௌனமாக இருக்கிறீர்கள்? தமிழகத்தில் என்றாவது கேஸ் சிலிண்டர் விலையேற்றம், விலைவாசி ஏற்றம் குறித்தும் தமிழ்நாட்டில் கேள்வி கேட்கின்றனர், வட மாநிலத்தில் ஏன் கேள்வி எழுப்பவில்லை என கூறினார்.
கண்டிப்பாக நாங்கள் எந்த கூட்டணியில் எங்கு இருந்தாலும், வெஸ்ட் பெங்காலில் இது போல் ஒரு விஷயம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மகிளா காங்கிரஸ் அதை எதிர்த்து போராடியது.
தமிழ்நாட்டிலும் இப்போது நடந்த பாலியல் வன்கொடுமை, முக்கியமாக கோயம்புத்தூரில் நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு நாங்கள் மாவட்ட அளவில் போராடியுள்ளோம். பெண்களின் பாதுகாப்பு தான் எங்களுடைய கடமை. நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கின்றோம், நாங்கள் கூட்டணியை ஆதரிக்கின்றோம். ஆனாலும் பெண்களுக்கு ஒரு வன்கொடுமை என்று ஏற்படும் போது நாங்கள் தான் அங்கு களத்தில் இருந்து முதல் ஆளாக போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஆல் இண்டியா இன்சார்ஜ் கிரீஷ் அவர்கள் அதை எதிர்த்து அவர் கூறியிருக்கிறார். தன்னுடைய ட்விட்டர் வலைதளத்திலே அவர் பதிவிட்டார், பெண்களுக்கு எதிரான இந்த வன்கொடுமையை நாங்கள் தடுக்கிறோம் என்று. மகளிர் காங்கிரசின் முக்கியமாக எந்த கட்சியாக வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், மகளிரின் முக்கியமான பொறுப்பு, ஒரு இயக்கத்தின் முக்கியமான பொறுப்பு பெண்களின் பாதுகாப்பு. அதையெல்லாம் வானதி ஸ்ரீனிவாசனிடமும் நீங்கள் கேட்க வேண்டும். பாஜகவின் அகில இந்திய மகளிர் மோர்ச்சாவின் தேசிய தலைவியாக இருக்கின்றார். நான் மாநில தலைவி, இவர் மாவட்ட தலைவர், அவர் மாவட்ட தலைவி, இவங்க மாநில நிர்வாகி. அவங்க அப்படி இல்லை, தேசிய தலைவியா இருக்காங்க. தமிழ்நாட்டுல வன்கொடுமை நடந்தா அந்த அம்மா போராடுது. மணிப்பூர்ல வன்கொடுமை நடக்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பெண்கள் தூளிருத்த போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நடு ரோட்ல கட்டவிழ்த்த பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? வானதி ஸ்ரீனிவாசன் ஆகட்டும், குஷ்பு ஆகட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், தமிழ்நாட்டில் நீங்கள் நியாயம் கேட்கிறீர்கள் என்றால் நாங்கள் அதை வரவேற்கின்றோம். வட மாநிலங்கள் நடக்கும் போது ஏன் நீங்கள் மௌனியாக இருக்கின்றீர்கள்? அப்போது நீங்கள் பெண்கள் அல்லவா? அப்போது நீங்கள் பெண்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அல்லவா? இங்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி நடக்கிறது என்றால், ஒரு பிரச்சனை என்றால் நீங்கள் வருகிறீர்கள், அதை நாங்கள் வரவேற்கின்றோம். அது போலவே வட மாநிலங்களிலும் இது போன்ற பிரச்சனை ஏற்படும் போது நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். என்றாவது விலைவாசிக்கு எதிராக குரல் கொடுத்துள்ளீர்களா? என்றாவது கேஸ் சிலிண்டருக்கு எதிராக நீங்கள், விலைவாசிக்கு எதிராக நீங்கள், உயர்வுக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுத்திருக்கின்றீர்களா? ஏன் இல்லை? உங்களுக்கு வந்து பர்டிகுலரா ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பத்தி தான் உங்களுக்கு அம்னிஷியா, மற்றதை பத்திலாம் நீங்க மறந்து விடுகிறீர்கள். அந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு பத்தி மட்டும் உங்களுக்கு ஃபோபியா. தமிழ்நாட்டில் ஒன்று நடந்தா அது உங்களுக்கு ஃபோபியா, வட மாநிலத்தில் நடந்தா அது உங்களுக்கு அம்னிஷியா. அது மாதிரியான ஒரு செயல்பாடுகளை தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கின்றது.